திருப்பரங்குன்றத்திற்கு புறப்பட முயன்ற கருப்பு முருகானந்தத்தை வீட்டு காவலில் போலீசார் வைத்திருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே இந்துத்துவ அமைப்பினர் பலர் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது கருப்பு முருகானந்தத்தையும் வீட்டுக் காவலில் வைத்துள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தஞ்சாவூரில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தத்தை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் இந்துத்துவ அமைப்பினர் பலர் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது கருப்பு முருகானந்தமும் கைது செய்யப்பட்டு வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தஞ்சாவூரில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தத்தை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க கேட்கலாம். அருள் ரூஸ்வெல்ட், தற்போது கருப்பு முருகானந்தம் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் மலையை மீட்பதற்காக இந்து முன்னணி இன்று ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் 1200 வாகனங்களில் தஞ்சையில் இருந்து புறப்பட தயாராக இருந்த நிலையில் இதனை அறிந்த காவல்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தஞ்சையில் உள்ள விசி கார்டனில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று காலை 7 மணி முதல் காவல்துறையினர் வீட்டு காவலில் வைத்துள்ளார்கள். இது குறித்து பேட்டி அளித்த கருப்பு முருகானந்தம், வீட்டு காவலில் வைப்பதற்கு சட்டப்படி குற்றமாகும், முறையான உத்தரவு வாங்கி பிறகே தன்னை வீட்டு காவலில் வைக்க வேண்டும் எனவும், காவல்துறையினர் சட்டத்தை மீறி செயல்பட்டு வருவதாகவும், பாபர் மசூதி எப்படி மீட்கப்பட்டதோ அதுபோல திருப்பரங்குன்றம் மலையையும் நாங்கள் மீட்டெடுப்போம் என தெரிவித்தார். இதே போல பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் வீட்டில் வீட்டுக் காவலை வைப்பதை அறிந்த ஏராளமான பிஜேபி காரர்கள் தற்போது அவர் வீட்டை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
தஞ்சாவூர் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.